அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை. Kadavul Arul TV நேயர்களுக்கும் என் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். வருக இனிய எனது புத்தாண்டு வாழ்த்துக்கள். அத்துணை பேருக்கும் என் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களோடு வரப்போகும் 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை உங்களுடைய ஆவலான எதிர்பார்ப்புகள் ஜோதிட ரீதியில், எண்கணித ரீதியில், வாஸ்து ரீதியில் இப்படி ஆண் பெண் இரு பாலர்களுக்கும் 12 ராசிகளுக்கும் சிறப்பான பலன்கள், பரிகாரங்கள். உங்களுடைய லட்சியங்கள் நிறைவேறுமா? உங்களுடைய ஆசைகள் கைகூடுமா? இறையருள் எப்படி இருக்கின்றன? நாம் எந்த வகையில் நாம் கவனமாக இருக்க வேண்டும்? எதை நாம் பெற முயல முடியும்? நம் முயற்சிகள் வெற்றியாக மாறுமா? உங்கள் முயற்சிகள், முதலீடுகள், எதிர்பார்ப்புகள் எல்லாமே இறையருளால் நன்கு அமைவதற்கான ஒரு வாய்ப்புகளை நேயர்களுக்கும் நான் சொல்வதில் மிகவும் பெருமை அடைகின்றேன். இப்போது நம்முடைய ஆண்டு பலன் போவதற்கு முன்னால் இறை வணக்கத்தோடு செல்வோம். அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டி, நற்பொருள் குவிதல் வேண்டி, நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வம் களஞ்சியம் திருக்கை சென்று பொற்பதம் பணிந்துவார் பொய்யில்லை கண்ட உண்மை. உருவாய் நாள் என் செய்யும், வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சலங்கையும் தண்டையும் கடம்பும் தோளும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடின். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவும் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனந்தரும், நல்லென எல்லாந்தரும் அன்பர் என்பவருக்கே கடந்த அபிராமி கடைக்கண்களே. உலகெல்லாம் உணர்ந்த ஓதற்கரியவன், நிலவிலாவிய நீர்மெலி வேணியன், அலையில் ஜோதி அம்பலத்தாடுவான், மலர் சிலம்பொடி வாழ்த்தி வணங்குவோம். செடியாய வல்வினைகளை தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா, நின் கோயில் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கடந்து எங்கும் பழியாய் கடந்த உன் பவளவாய் காண்பானே. ஆயக்களில் 64னையும் ஏய உணர்க்கும் என் அம்மை, தூய உருப்பலிங்கும் போல்வா என் உள்ளத்திலே உள்ளே இருப்பாள், இங்கு வராது இடர். படிக நிறமும் பவளச் செவ்வாயும் கனியும் கமலம்பு தாமரை பொற்கையும் துடியிடையும் அல்லும் பகலும் அனைவரும் மும்முதித்தால் கல்லும் சொல்லாதோ கவி. காடு வெட்டி போடக்கூடிய நிலத்திலிருந்து வீடு கேட்கொண்டிருக்க அன்றைக்கு வந்த எங்கள் அம்மா இலக்குமியே, என்றைக்கும் நீங்காதிரு, என்றைக்கும் நீங்காதிரு. அஷ்டதிக்கு பாலர்களே போற்றி, திக் சக்திகளே போற்றி, எல்லாம் உள்ள இறைவனே போற்றி, பஞ்சபூதங்களை போற்றி, நவ கிரகங்களை போற்றி, எல்லா இறைவனை வணங்கி உங்களுடைய எல்லா நல்ல ஆசைகள் எல்லாம் என்னுடைய ஆண்டு பலன் மூலமாக நன்கு உங்களுக்கு அமைய வேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டு என் இனிய வாழ்த்துக்களோடு அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை எங்கிருந்து கேட்டாலும் எதை வேண்டி தொழுதாலும் அங்கிருந்தே கொடுக்கும் அருட்பெரும் ஜோதியோடு வணக்கங்களை வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொண்டு 2021 புத்தாண்டு பலன்களுக்கு இப்போது செல்வோம்.
கும்பராசி அன்பர்களே, 2025 ஆண்டு எப்படி இருக்கும் என்ற ஆண் பெண் இருபாலருக்கும் பலன்கள் பரிகாரங்களை நாம் இப்போது பார்ப்போம். இந்த ஆண்டோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஆண்டவன் ஆலய வழிபாடுகள் நெல்லையப்பர் காந்திமதி இவர்களை வழிபாடு செய்வதும் மற்றும் தாடிக்கொம்பில் இருக்கக்கூடிய சவுந்தரராஜ பெருமாளையும் அங்கே இருக்கக்கூடிய அம்பிகை அந்த தாயாரையும் மற்றும் சொர்ண ஆகர்ஷண பைரவரையும் இணைந்து வழிபடுவது நன்மையே. மற்றும் ஹேராம்ப கணபதி என்று சொல்லக்கூடிய கந்தாசிரமத்தில் இருக்கக்கூடிய பஞ்சமுக கணபதியையும் பிரித்யங்கரா தேவியை வழிபடுவது உங்களுக்கு உகந்த ஒன்றாக இருக்கும். மற்றும் இந்த கடவுளை வழிபாடு செய்வதோடு உங்களுக்கு உண்டான அந்த பரிகாரங்கள் பாராயணங்களை பாமாலை பூமாலைகள் கொண்டு பதிகங்கள் பாடி ஸ்லோகங்கள் பாடி இறைவனை வழிபடுவதும் மற்றும் லிங்காஷ்டகம், அபிராமி அந்தாதி, பாசுரங்கள், பைரவர் அம்மன் போற்றி வழிபாடுகள், தனம் தரக்கூடிய அந்த வசீகர ஸ்லோகங்கள் இவற்றை வழிபாடு செய்தால் இவ்வாண்டு உங்களுக்கு வளமாக இருக்கும். உங்களுக்கு வளம் தரும் சின்னங்கள் பூரண கும்பம், கோமாதா. மற்றும் வளம் தரக்கூடிய வாஸ்து திசைகள் மேற்கு தென்கிழக்கு. இந்த திசையினுடைய முயற்சி, பயணம், வீடு, வியாபார ஸ்தலங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். இந்த ஆண்டிலே வளம் தரக்கூடிய நிறங்கள் வெண்மை, நேவி ப்ளூ, சிகப்பு. இந்த வர்ணங்களை பயன்படுத்தி கொண்டால் வளம் சேர்க்கும். ஏற்றம் தரும் எண்கள், எழுத்துக்கள் A, Y, W, N, E இந்த எழுத்துக்களும் மற்றும் 37, 50, 59, 60, 87 இந்த எண்களும் இணைந்து வரக்கூடிய வீடு, வியாபாரங்கள், உங்களுடைய பெயர், நிறுவனம், உடைமைகள் மற்றும் மொபைல் வாகனங்கள் இந்த ஆண்டில் அதிர்ஷ்டமே. இவற்றை நீங்கள் பயன்படுத்திக் கொண்டால் இவ்வாண்டில் சிறப்பே. ஆண்டினுடைய கிரகங்களும் ஜாதக அமைப்புகளும் மாத கோட்கள்ல உங்களுக்கு, அதாவது வருஷ கோட்கள்ல எந்த கிரகங்களுமே உங்களுக்கு நன்மை இல்லை. மாத கோட்கள்ல சூரியன், செவ்வாய், புதன் மூவருமே பலமாக இருப்பது நன்மையே. அந்த மூவருமே உங்க ஜாதகத்துக்கு ஒரு முக்கிய கிரகங்களாக இருக்கின்றன. அதனால் இந்த வருஷ கிரகங்களால் வரக்கூடிய எந்த பாதிப்புகளில் இருந்தும் இந்த கிரகங்களுடைய தைரியம், தன்னம்பிக்கையால் நீங்கள் இந்த ஆண்டை கடந்து வருவதற்கும் உங்களுக்கு சில சப்போர்ட்டுகளும் இறை சக்தியும் பிறருடைய உதவியும் எந்த வகையிலாவது கிடைக்கப் பெறுவீர்கள். அது மட்டுமல்ல, இந்த சூரியன், செவ்வாய், புதன் இவருடைய தசாபுத்தி இந்த ஆண்டில் இருந்தால் நீங்கள் எந்த ஒரு பாதிப்பிலிருந்தும் நீங்கி நீங்கள் விரும்பியதை வெற்றி வாகை சூட அதிக வாய்ப்புகள் இருக்கின்றது. குடும்பம், ஆரோக்கியம், சரீரத்தில் சற்று பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். சென்மச்சனி நடைமுறை இருக்கிறது அல்லவா? ஏழரை சனியிலே அதிக பாதிப்பு சென்மச்சனி தானே. அப்போது ஜனகால சனி பலமாக இருந்தால் ஏதோ மருத்துவாளர் சந்திக்க முடியுமே தவிர மற்றபடி ஏதேனும் ஒரு மருத்துவ செலவுகள், இனம் புரியாத மனக்கவலைகள், சிலருக்கு அறுவை சிகிச்சைகள் கூட ஏற்படலாம். சரியான மருத்துவ ஆலோசனைகளோடு உணவு, உடல் கட்டுப்பாடுகளும் இறை சக்தியும் தியானமும் ஜபம், தொழுகை, பூஜைகள் அவசியம் தேவை. உங்களுடைய தேவைகளை ஓரளவு பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுடைய குடும்பத்தில் சில சப்போர்ட்டுகள் இருக்கும். கணவன் மனைவியுடைய நல்லிணக்கம், காதல் விவகாரங்கள், சந்தான பிராப்தி இதெல்லாம் வந்து சொற்ப நன்மைகளாக அமைந்திடக்கூடும். எந்த வகையில் பார்த்தாலும் நீங்கள் அதிக முயற்சி எடுத்துத்தான் உங்கள் குடும்பத்துக்காக நீங்கள் பாடுபட வேண்டிய வழிமுறைகள் உங்களுக்கு இருக்கின்றன. அதை கவனத்தில் கொண்டு செயல்பட வேண்டும். குடும்ப தலைவனை அனுசரித்தே மனைவி பிள்ளைகள் நடப்பதும் கூட, பெற்றோர்கள் நடப்பதும் கூட நன்மையே. படிப்பு, கல்விக்காரகனான புதன் பலம், படிப்பு வித்தைகள் பயனுடையதாக இருக்கும். எந்த வகையில் நீங்கள் எதிர்பார்க்கும் மதிப்பெண்கள், படிப்புத்துறை, பாரின் தொடர்புகள், தன் குடும்பத்துடைய ஒத்துழைப்புகள் ஏற்படும். ஆனால் படிப்பு விஷயத்தில் சற்று பணம் செலவழித்தே அதையும் பெற வேண்டியிருக்கும். ஆசிரியருடைய ஆலோசனைகள், நண்பருடைய ஒத்துழைப்புகள் ஆக நாலாவளி இவர்கள் எல்லாம் உங்கள் எதிர்காலத்துக்கு பயனுடையதாக இருப்பார்கள். குறிப்பாக பேஷன் டெக்னாலஜி, IPS, IFS, மருத்துவம், உணவு, தகவல், சட்டம், பிலாசபி, வங்கிகள் இது போன்ற படிப்புகள் உங்களுக்கு பயனுடையதே. ஜீவனம் என்ற தொழில் உங்கள் ராசிக்கு ஜீவன பாவத்தில் பூர்வ புண்ணியாதிபதி கீர்த்தி யோகமாக இடம்பெற்றிருப்பதால் இந்த ஆண்டு அது பலம் தரும். ஆக ஜீவனத்தில் ஒன்றை விற்றாலும் ஒன்றை பெற்று எந்த வகையிலாவது நீங்கள் பயனுடையவர்களாக தன்னை மாற்றிக்கொள்வீர்கள். ஆக ஜீவனத்தால் உங்களுக்கு பெரிய பாதிப்பு வராமல் அதிலே ஒரு இடத்தை தக்க வைத்துக் கொள்வீர்கள். அத்துடன் குறிப்பாக கவர்ச்சி பொருட்கள், பத்திரிகைகள், கலைத்துறை, வைரம், பட்டை தீட்டுதல், பங்கு பரிவர்த்தனை, ஜுவல்லரி, சொகுசு தொழில்கள், தகவல் பிரசுரம், பிளாஸ்டிக், நீர் வெண்மை நிற பொருட்கள், சுபகாரிய தொடர்புடையவைகள், பெர்ஃபியூமரி ஐட்டங்கள், எந்திரம், இனிப்பு, சில்வர், ஸ்டேஷனரி, டாய்ஸ், ஹெர்பல், மருத்துவம், தரகத்துறை, இன்சூரன்ஸ், பூமி சம்பந்தப்பட்டவை மற்றும் டிரான்ஸ்போர்ட், உலோகங்கள், மரம், வனத்துறை, ஃபயர் ஒர்க்ஸ், கழிவுப் பொருட்கள், லாகரி வஸ்துக்கள், மொபைல், மாமிசம், நீச்சத் தொழில்கள். இந்த வகை ஜீவனத்தில் இருப்பவர்களுக்கு ஓராண்டு ஏற்றமுடையதே. உத்தியோகம், பணியாளர்கள், உங்கள் பணிகள் நல்ல அனுபவம், நீங்கள் எதிர்பார்க்கும் கம்பெனிகள் நல்லதொரு மாற்றங்களும் கூடிய மட்டும் சாதகமாக அமையலாம். சிலருக்கு அரசாந்த வகையில் கூட ஆதிக்கம் செலுத்த வாய்ப்பு இருக்கிறது. அயல்நாடு சென்றும் சம்பாதித்து வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. இன்சூர், PF, bonus, சில உபரி வருமானங்கள், இப்படி எந்த வகையிலாவது சிலவற்றை பெற்று உங்கள் தேவைகளை தக்க வைத்துக் கொள்வீர்கள். அதிகாரிகளுடைய ஒத்துழைப்புகளும் கிடைக்கும். வியாபாரம், சுயதொழில், சரியான ஆவணங்களை சீர்திருத்தம் செய்து சில நூதன கருவிகள், கவர்ச்சிகரமான திட்டங்கள், நல்லதொரு ஆட்கள் இவற்றையெல்லாம் வடிவமைத்து இரவு பகல் பாராது எதை நீங்கள் சரியாக ஈடுபட்டு வியாபாரத்துறை நன்கு விளம்பரமாகி உங்கள் ஸ்திரமான இடத்தை நன்கு தக்க வைத்துப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றன. அரசியல், கலைத்துறை, பதவி, பொறுப்பு உங்களுக்கு பார்க்க சிறிதாக இருந்தாலும் அதை இப்போது நீங்கள் நல்ல விதமாக ஏற்று செய்வதுதான் சந்தோஷமே. அத்துடன் இவ்வாண்டு நீங்கள் யார் என்ற அடையாளம் உங்களுக்கு ஏற்படக்கூடும். அது மட்டுமல்ல, பினாமிகளை அனுசரித்துக் கொள்ள வேண்டும். மக்கள் மத்தியிலே சென்று தனது திறமையை வெளிப்படுத்துவது நன்மை. உங்களுடைய சின்னத்துறை, பெரியதுறை, நாட்டிய, நாடகம், கலை, மேடை அரங்கேற்றம் எதுவாக இருந்தாலும் அதை ஏற்று செய்தால் நீங்கள் யார் என்பதை இப்போது வெளிக்காட்டிக் கொள்ள முடியும். அது மட்டுமல்ல, அரசினருடைய பாராட்டுக்கள், அவார்டுகள், அதிமுக்கிய நபருடைய தொடர்புகள், சக தோழருடைய ஒத்துழைப்புகள், மனதுக்கு இதம் தரும் சம்பவங்கள் யாவும் உங்களுக்கு கைகூடும். பயிர்த்தொழில், மஞ்சள், சிகப்பு, பச்சை நிற பொருட்கள், இந்த வஸ்துக்களாலும் வருவாய்கள் கிடைக்கும். நவீன எந்திரங்களை கொண்டு அரசு உதவியோடு கால்நடைகள், பறவைகள், பூமியினுடைய மாற்றங்கள், வாசனை திரவியங்கள் இவற்றையெல்லாம் நீங்கள் செய்து கொண்டால் எந்த வகையிலாவது உங்களுக்கு இந்த பயிர்த்தொழிலில் ஓரளவு நன்மையும் ஆதாயம் கிடைக்கும். இவ்வாண்டினுடைய சாதக பாதக பலன்கள், பரிகாரங்கள். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், ஜூலை, டிசம்பர் இந்த மாதங்கள் எல்லாம் அரசாந்த முதலீடு, அதிகாரம், எதிர்பார்த்த ஆதாயம் எந்த வகையிலும் அமையும். தனது வாரிசுகள் பிறப்பார்கள் அல்லது சுபகாரியங்கள் நடக்கும். பேரன் பேத்திகளுடைய முதலீடுகளை சரியாக செய்து கொள்வீர்கள். பணிகளால் வெளிநாட்டு தொடர்புகள் கிடைக்கும். நிலுவை, கோர்ட்டு விவகாரங்கள் மற்றும் சாதனைகள், கடனை அடைக்கும் நிர்பந்தங்கள் ஏதேனும் ஒன்று கைகூடும். பூஜைகள், விருத்திக்கான சில சம்பவங்கள், தன்னுடைய சாதனைகளை கொண்டு வருவது, தங்களை யார் என்று காட்டுவது, பேட்டி காண்பது இருக்கும். பெரிய அளவில் உங்களுடைய முயற்சிகள், எதிர்பார்ப்புகள் இவற்றால் சாதிக்க முடியும். பிறர் உங்களை எந்த வகையிலும் யார் என்று வெளிக்காட்டுவதற்கு நல்ல தருணங்களே. பாதகமான மாதங்கள் என்று பார்க்கிற போது July, May, June, October, November இந்த மாதங்களெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும். வயது முதிர்ந்தவர்களை கண்டம் உண்டு. அடிக்கடி பயணங்கள் ஏற்படும். சில பொறுப்புகள் இவற்றை சரியாக பார்த்து செய்ய வேண்டும். ஆவணங்களை கையெழுத்திட வேண்டும். விஷ சந்துக்கள், காடுமலை, கெமிக்கல், பதப்படுத்துதல், சர்க்கஸ் இவற்றால் பாதிப்புகளே. நீங்கள் பிறருடன் இணைந்து கூட்டாக இயங்குவது அல்லது சொந்தமாக தொழில் செய்வதை பார்த்து செய்தால்தான் நன்மை. ஒப்பந்தங்களை சரியாக பார்த்து கையெழுத்திட வேண்டும். மிகவும் அலாட்டாக தன்னுடைய உடைமைகளை பாதுகாத்துக் கொள்வது நல்லதே. இந்த பாதகமான மாதங்களிலெல்லாம் உங்களுக்கு நாம் ஏற்கனவே முன்னாடி சொல்லப்பட்டுள்ள அந்த வழிபாடுகள், பரிகாரங்களை நீங்கள் சரியாக செய்து கொண்டால் இதிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ள முடியும்.
Kadavul Arul TVயை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.